ஆ, ஆ, ஏய் குடு, இது எனக்கு.
ஆஹா, இது எந்த?
ஏய் குடுடி.
எந்த?
போ.
ஆ! ஆ! என்ன ஒண்ணும் பண்ணாத.
ஏய் மோனிகா வரியா? நம்ம பேய் வேஷம் போட்டு எல்லாரையும் பயம்புறுத்தலாம்.
பரவாயில்லையே, உனக்கு கூட ஐடியாலாம் வருமா? சரி, நம்ம எப்படி பேய் வேஷம் போடுறது?
ஏய் மோனிகா, நான் ஆல்ரெடி பேய் ட்ரெஸ் எல்லாம் வாங்கி வச்சிட்டேன். வா வா, அதை போட்டுட்டு நம்ம எல்லாரையும் பயம்புறுத்தலாம்.
செம்ம ஜாலிதான். வா வா, போய் எல்லாரையும் பயம் காட்டலாம்.
வா வா
அக்கா, உன்னை பார்த்தா எனக்கே ரொம்ப பயமா இருக்கு.
வா வா, நம்ம எல்லாரையும் போய் பயம் காட்டலாம்.
சரி சரி வா. அக்கா, அங்க பாருக்கா, அப்பா வராரு. வா, அவரை போய் பயமுறுத்தலாம்.
வா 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 வா.
ஏய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன், உன்னை சாப்பிட போறேன்.
அட கடவுளே, பேய் ஓடு, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க.
ஹாய், உன்னை சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். உன்னை நாங்க விட மாட்டோம்.
ஐயோ வேணாம், என்னை விட்டுரு, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க. ஆ, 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 ஆ.
அப்பா நல்லா கீழே விழுந்துட்டாரு. சரி சரி வா, நம்ம போய் வேற யாரையாவது பயம் காட்டலாம்.
1 2 3 4 5. ஐயோ நிறைய காசு இருக்கு. இன்னைக்கு செம ஜாலி, செம பார்ட்டி.
உங்களை நான் இன்னைக்கு சாப்பிடாம விட மாட்டேன்.
அட கடவுளே, இந்த பேய் எங்க இருந்து வந்துச்சு? காப்பாத்துங்க காப்பாத்துங்க, முதல்ல இங்க இருந்து ஓடணும். அட கடவுளே, இங்க ஒரு பேய் இருக்கு, இங்க ஒரு பேய் வருது. இப்ப நம்ம எங்கதான் போறது? அந்த ஏணி மேல போய் ஏறிக்கலாம்.
அக்கா, இந்த ராப்பிச்சக்காரன் நல்லா பயந்துட்டான்.
சரி வா மோனிகா, நம்ம கீழே புடிச்சு தள்ளிடலாம்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம்.
ஏய் மோனிகா வா, இந்த ஏணி அடிச்சு போயிடலாம். இந்த ராபிச்சக்காரன் அப்படியே வவ்வால் மாதிரி சேஃபா தொங்கட்டும். வா வா.
ஆமாக்கா, சரி வா.
அக்கா, அங்க பாருக்கா, குட்டி பையன் தனியா விளையாடிக்கிட்டு இருக்கான்.
வா மோனிகா, இப்ப நம்ம அவனுக்கு தொல்லை கொடுக்கறதுல இனிமேட்டு அவனோட குசும்பு தனத்தை நம்ம கிட்ட காட்டவே கூடாது.
ம்.
ஏய் குட்டி பையா, நாங்க உன்னை கடிச்சு மென்னு சாப்பிட போறோம்.
பேய் பேய், உன்னால என்ன என்ன செய்ய முடியும்?
என்னது, என்ன செய்ய முடியுமா? இப்ப பாரு. ஆ!
哎呦我的妈！